வந்து பின்னம் சம்மந்தப்பட்ட கேள்வி வந்து பின்னத்தில் கழித்தல் சம்மந்தப்பட்ட கேள்வி. இதை செய்கிறதுக்கு எங்களுக்கு பின்னம் சம்மந்தப்பட்ட கழித்தல்கள் தேவை. முதல்ல இப்போ இந்த கேள்வியை பார்ப்போம் நாங்கள். ஒரு பாத்திரத்தில் 5ல் 2 பங்கு பழச்சாறு உள்ளது. அப்பாத்திரத்தில் 700 மில்லி லிட்டர் நீரை சேர்த்த பின்னர் அப்பாத்திரத்தில் 4ல் 3 பங்கு நிரம்பி உள்ளது. ஒரு பாத்திரத்தில் 5ல் 2 பங்கு பழச்சாறு உள்ளதாம். அதில் 700 மில்லி லிட்டர் நீரை சேர்த்த பிறகு 3ல் 4 பங்கு நிரம்பி உள்ளதாம். மொத்த பாத்திரத்தில் 3ல் 4 நிரம்பி உள்ளதாம். முதலாவது கேள்வியை பார்த்தோம்னா, சேர்த்த நீரின் அளவானது பாத்திரத்தின் கொள்ளளவின் என்ன பின்னமா? கேள்வி கொஞ்சம் குழப்பமாக இருந்தால் உடனே ஒரு படத்தை ஒன்றை வரைய பார்க்கணும். நாங்கள் படம் வரைஞ்சால் எங்களுக்கு இலகுவாக இருக்கும். ஒரு பாத்திரம் ஒன்று இருக்குதாம், அதில் 5ல் 2 பங்கு பழச்சாறு இருக்காம். ஒரு பாத்திரத்தில் 5ஆக பிரித்து 2 பங்குக்கு பழச்சாறு இருக்காம். 5ஆக பிரித்து 2 பங்குக்கு பழச்சாறு இருக்காம். இது இவ்வளவும் 5ஆக பிரித்து 2 பங்கு உள்ளது. அப்பாத்திரத்தில் 700 மில்லி லிட்டர் நீரை சேர்த்த பின்னர் 4ஆக பிரித்து 3 பங்கு நிரம்பி இருக்கா. நீர் சேர்க்கப்பட்டிருக்கு. அதுக்கு பிறகு சேர்த்தா பிறகு நிரம்பி இருக்கிறது வந்து நிரம்பி இருக்கிற மொத்தமாக நிரம்பி இருக்கிற அவ்வளவு வந்து 4ஆக பிரித்து 3 பங்கா. இது இவ்வளவு தான் நீர் சேர்த்து இருக்குது. கீழே வந்து பழச்சாறு இருக்குது. ஒரு பாத்திரத்தில் கீழே பழச்சாறு இருக்குது, மேலே நீர் நிரம்பி இருக்குது. இவ்வளவும் வந்து 4ஆக பிரித்து 3 பங்கு. இப்போ கேள்வி வந்து சேர்த்த நீரின் அளவானது பாத்திரத்தின் கொள்ளளவின் என்ன பின்னம்? நீர் வந்து இவ்வளவும் தான். மொத்த பாத்திரத்தின் அளவு 4ஆக பிரித்து 3 பங்கு, அதில் பழச்சாறு வந்து 5ஆக பிரித்து 2 பங்கு, நீர் வந்து இவ்வளவு தான் இருக்குது. நீர் வந்து இவ்வளவு தான் இருக்குது. அது இவ்வளோ வந்து கேட்டு கிடக்கு. மொத்தமாக இருக்கிறது இவ்வளவும், அதில் பழச்சாறுன்றது இந்த துண்டு இவ்வளவும். இப்போ மொத்தத்திலேருந்து பழச்சாறை கழிச்சு விட்டோம்னா இந்த நீரின்ற பங்கு வரும். புரியுமென்னு நினைக்கிறேன். மொத்தமாக இருக்கிறது 4ஆக பிரித்து 3 பங்கா, அதில் பழச்சாறு மட்டும் 5ஆக பிரித்து 2 பங்கு. இப்போ கேட்டது நீரின் அளவு தான் கேட்டது. அப்போ கழிச்சு விட்டோம்னா நீரின் அளவு, நீர் எவ்வளவு இருக்குன்னு வரும். பின்ன கழித்தல் மட்டும்தான் இதில் கேட்டு கிடக்குது. மறைமுகமாக பின்ன கழித்தல் கேட்டிருக்குது. இப்போ பின்ன கழித்தல் செய்கிறதுக்கு பின்னத்தில் நாங்கள் நிறைய கழித்தல் கூட்டல் பார்த்துட்டோம். பகுதி எண் சமனாக இருந்தால் தான் கூட்டல் கழித்தல் செய்யலாம். அப்போ பகுதி எண்ணை சமப்படுத்தணும். இதுக்கு பகுதியை அதாவது போமாசி எடுக்கணும். போமாசி வந்து 20, 4 5ஆல் பிரிக்கினா தான் 20 வரும். அப்போ கீழே பிரிக்கினா மேலேயும் 5ஆல் பெருக்கும். கழித்தல் 5 4ஆல் பிரிக்கினா தான் 20 வரும். கீழே பிரிக்கினா மேலேயும் பெருக்கணும். போமாசி காண்றது நிறைய காணொலி பார்த்தபடியாக போமாசி காண்றதை பற்றி சொல்லல, நேரடியாக 20 தான் இதுக்குரிய போமாசி. இப்போ 20 மேலே 15 கழித்தல் 20 மேலே 8. இப்போ விட வந்து 20இன் மேல் 15இல் 8 கழித்தா 7. அப்போ விட வந்து 20ஆ பிரித்து 7 பங்கு தான் நீர் இருக்குது. 20ஆ பிரித்து 7 பங்கு நீர் இருக்குது. அப்போ நீரின் அளவு 20ஆ பிரித்து 7 பங்கு, 20இன் மேல் 7. விட வந்து 20இன் மேல் 7. இதே மாதிரி தொடர்ச்சியாக ரெண்டாவது கேள்வி மூன்றாவது கேள்வி என்று நிறைய இருக்குது. தொடர்ச்சியாக வேறுபட்ட இப்படி பின்ன சம்மந்தமாக பார்க்கணும், வேறுபட்ட வினாக்கள் பார்க்கணும். மனித நாட்கள் இப்படியெல்லாம் இருக்குது. வேணுமெண்டா கமெண்டில் பதிவு பண்ணால் தொடர்ச்சியாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். நாங்கள் இதே மாதிரி வேறுபட்ட வினாக்களோடு சந்திப்போம். நன்றி.